அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தினாலும் கடந்த சில ஆண்டுகளாக நிறைய அல்லாஹுடைய வசனங்களின் பொருட்களையும் மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் நபிமார்களுடைய பயான்களையும் மற்றும் பல விதமான தலைப்புகளில் பயான்களையும் தந்திருக்கின்றேன். தாங்கள் இது இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஆதரவு தந்த அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா உங்கள் அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஹதீஸ்களின் படி நடந்து கேட்டு மற்றவர்களுக்கும் பகிரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இதுவரை பொறுமையாக பயான்கள் கேட்டுக்கொண்டிருந்த அல் அனைவருக்கும் அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் தந்தருள்வானாக. மேலும் தங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து பயான்கள் தருகிறேன். அனைத்து ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அமல்களில் கொண்டு வாருங்கள். மறுமையில் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய இக்ராமே முஸ்லிம் பகுதி பத்தாவதாக முஸ்லிம்களுக்கிடையில் பிணக்குகளை தூரப்படுத்துவது இந்த தலைப்பில் அல்லாஹு தாலா குரானில் கூறிய வசனங்களையும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய சில ஹதீஸ்களையும் புறம் பேசுவதினால் ஏற்படக்கூடிய தீங்குகளை பற்றியும் மற்றும் முஸ்லீம்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய சில ஹதீஸ்களை பார்க்கலாம். பொறுமையோடும் கவனமாகவும் முழு பயானையும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹு தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஹதீஸ்களை கேட்பது மட்டுமில்லாமல் இன்ஷா அல்லாஹ் அமலிலும் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். மூன்றாவது சூராவின் நூற்றி மூன்றாவது வசனத்தில், இன்னும் நீங்கள் அனைவரும் அல்லாஹுடைய தீனாகிய கயிற்றை கெட்டியாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கபறுகளை கடந்து சென்ற பொழுது இந்த இரண்டு கபருவாசிகளும் வேதனை செய்யப்படுகிறார்கள். தப்பிக்க முடியாத அளவு சிரமமுள்ள பெரும் பாவத்தின் காரணமாக இந்த இருவரும் வேதனை செய்யப்படவில்லை. அந்த இருவரில் ஒருவர் சிறுநீர் துளிகள் அவரது உடலில் படுவதை விட்டு தவிர்த்து கொள்ளாமல் இருந்தவர், மற்றொருவர் கோல் சொல்லி தீர்ந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி.
ஆயிரத்தி நூற்றி நாற்பதாவது ஹதீஸ். நான் மிஹ்ராஜுக்கு சென்றபொழுது ஒரு கூட்டத்தினரை கடந்து சென்றேன். அவர்களுக்கு செம்புகளால் ஆன நகங்கள் இருந்தன. அந்த நகங்களினால் அவர்கள் தங்களுடைய முகங்களையும் நெஞ்சங்களையும் கீறி காயப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஜிப்ரீலே, இவர்கள் யார் என்று நான் கேட்டேன். இவர்கள்தான் மனிதர்களின் மாமிசங்களை சாப்பிட்டு கொண்டும், அதாவது அவர்களை பற்றி புறம் பேசிக்கொண்டும், அவர்களுடைய மான மரியாதையை பிடுங்கிக் கொண்டும் இருந்தவர்கள் என்று ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தபோது ஒரு கெட்ட வாடை வீசியது. இது கெட்ட வாடை யாருக்குரியது என்று நீங்கள் அறிவீர்களா? முஃமின்களை பற்றி புறம் பேசிக் கொண்டிருந்தவர்களிடமிருந்து வீசும் கெட்ட வாடை இது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு பேரும் அறிவிக்கின்றார்கள், புறம் பேசுவது விபச்சாரத்தை விட மிக தீயது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், புறம் பேசுவது விபச்சாரத்தை விட மிக தீயதாக எவ்வாறு ஆகும் என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். ஒருவன் விபச்சாரம் புரிந்துவிட்டு தௌபா செய்தால் அல்லாஹு தஆலா அவனுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் புறம் பேசியவன் யாரை பற்றி புறம் பேசினானோ அவன் மன்னிக்காதவரை புறம் பேசியவனுக்கு மன்னி மன்னிப்பு அளிக்கப்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் பைஹக்கி. ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குட்டையாக இருக்கின்ற சஃபியாவை தங்களுக்கு போதுமானவர் என்று நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன். நீ சொன்ன இந்த வாசகத்தை கடல் நீரில் கலக்கப்பட்டால் இந்த வாசகத்தின் கசப்பு கடல் நீரின் உப்புத்தன்மையை மாற்றிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் ஒரு மனிதருடைய செயலை செய்து காண்பித்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவ்வளவு இவ்வளவு ஏராளமான பொருள் வளம் கிடைத்தாலும் அடுத்தவர்களுடைய செயலை செய்து காண்பிப்பதை விரும்ப மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் அபூ தாவூத். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், புறம் பேசுவது என்றால் என்ன என்று அறிவீர்களா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபொழுது, அல்லாஹும் அவனது தூதருமே மிக அறிந்தவர்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். தனது முஸ்லிம் சகோதரன் இல்லாத சமயத்தில் அவர் சம்பந்தமாக அவருக்கு பிடிக்காத வார்த்தைகளை பேசுவதுதான் புறமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான் எனது சகோதரனிடம் உள்ள ஏதேனும் ஒரு குறையை கூறினால் அது புறம் ஆகுமா என்று கேட்கப்பட்ட பொழுது, நீர் சொல்கின்ற குறை அவரிடம் இருந்தால் அவரை நீர் புறம் பேசிவிட்டீர் என்று கூறுகின்ற அந்த குறை அவரிடம் இல்லையென்றால் நீர் அவரை இட்டுக்கட்டிவிட்டீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம்.
ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் ஒருவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்த அவரிடம் இல்லாத விஷயத்தை கூறுகின்றார்களோ அந்த தீமையை அவர் நிரூபிக்கும் வரை அல்லாஹு தஆலா அவரை நரக நெருப்பில் கைது செய்து வைத்திருப்பான். அவர் எவ்வாறு நிரூபிக்க முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் தப்ரானி. வம்ச பரம்பரை என்பது அடுத்தவர்களை பற்றி தூற்றவோ குறை கூறவோ உண்டாக்கப்படவில்லை. நீங்கள் அனைவரையும் ஆதமுடைய மக்கள். நீங்கள் நிரப்பப்படாத அளவுக்கு உதவும் மரக்காலை போன்றவர்கள். அதாவது எதுவும் உங்களிடம் முழுமையாக இல்லை. ஒவ்வொருவரிடமும் குறை இருக்கத்தான் செய்கின்றது. யாரும் யாரை காட்டிலும் சிறப்புடையவர்கள் இல்லை. ஆனால் மார்க்கம் அல்லது நல்ல அமலின் காரணமாக ஒருவர் மற்றவர்களை விட சிறப்பாக இருக்கிறார். மனிதன் தீயவன் என்பதற்கு வெட்கக்கேடான கெட்ட பேச்சுக்களை பேசுபவனாகவும் கருமையாகவும் கோழையாகவும் இருப்பதே போதுமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்னத் அஹமது. ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சன்னிதானத்திற்கு வருவதற்கு அனுமதி கேட்டார்கள். இவர் தனது சமுதாயத்தின் கெட்ட மனிதர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு பிறகு அவரை வரச் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். அவர் வந்தபொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் மென்மையாக பேசினார்கள். யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் தன் கூட்டத்தின் கெட்ட மனிதர் என தாங்கள் கூறிவிட்டு அவரிடம் மென்மையாக பேசுகிறீர்களே என்று ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டதற்கு, எவருடைய தீய பேச்சின் காரணமாக மக்கள் அவரோடு சேருவதை விட்டுவிடுகிறார்களோ அவர் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் தாலாவுடைய பார்வையில் மிக கெட்ட தரமுள்ளவராக இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். நூல் அபுதாவூத். வரக்கூடிய மனிதர் சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிப்பான வார்த்தைகளை கூறியது அந்த மனிதரை பற்றிய உண்மை நிலையை தெரியப்படுத்தி அவருடைய கெடுதியை விட்டு மக்களை காப்பதுதான் நோக்கமாகும். இது புறம் பேசுவதில் கட்டுப்பட்டதல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர் வந்தபொழுது மென்மையாக பேசியதன் மூலம் இப்படிப்பட்ட மனிதர்களோடு எந்த விதம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை போதித்து விட்டார்கள். அவரை சீர்திருத்தம் செய்யக்கூடிய முறை இதில் உண்டு. நூல் மலாஹில் ஹக். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஃமின் ஆகிறவர் சூதுவாது தெரியாதவராகவும் கண்ணியத்திற்குரியவராகவும் இருப்பார். பாவியானவன் ஏமாற்றுக்காரனாகவும் இழிவிற்குரியவனாகவும் இருப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் அபூ தாவூத். முஃமினுடைய சுபாவத்தில் சூழ்ச்சி, தந்திரம் போன்றவை இருக்காது. முஃமின் மக்களுக்கு சிரமம் கொடுப்பதை விட்டும் அவர்களை பற்றி கெட்ட எண்ணம் கொள்வதை விட்டும் தனது சிறப்பிற்குரிய சுபாவத்தின் காரணமாக விலகியே இருப்பார். இதற்கு மாற்றமாக பாவியின் சுபாவமோ ஏமாற்றுவதும் சூழ்ச்சி செய்வதும் குழப்பம் உண்டாக்குவதும் அவனது பழக்கமாக இருக்கும் என்பதே இந்த ஹதீஸினுடைய கருத்தாகும்.
ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் முஸ்லிம்களுக்கு நோவினை தருகின்றார்களோ அவர் எனக்கு நோவினை அளித்து விட்டார். யார் எனக்கு நோவினை அளித்தாரோ அவர் திட்டமாக அல்லாஹ்விற்கு நோவினை தந்துவிட்டார், அல்லாஹ்வை கோபமாக ஆக்கிவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. ஹஸ்ரத் ஆயிஷா அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்விடம் மிகவும் வெறுப்புக்குரியவன் கடுமையாக சண்டை செய்பவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் முஃமினுக்கு தீங்கு விளைவிக்கின்றார்களோ அல்லது முஃமின் ஆனவர்களை ஏமாற்றுகின்றார்களோ அவர் சாபமிடப்பட்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சில மக்கள் அமர்ந்திருந்த சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அருகில் வந்து நின்று கொண்டு, உங்களில் நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், சஹாபாக்கள் அமைதியாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை இவ்வாறே கேட்டார்கள். அப்பொழுது ஒரு மனிதர், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களில் நல்லவர் யார், தீயவர் யார் என்று அவசியம் அறிவியுங்கள் என்று கேட்டார். உங்களில் நல்லவர் அவரது நல்ல செயலை ஆதரவு வைக்கப்பட்டு அவரது தீமை விட்டு அச்சமற்று இருப்பவர் ஆவார். உங்களில் தீயவர் அவரது நல்ல செயலை ஆதரவு வைக்காமல் அவரது தீமையின் அபாயம் எந்நேரமும் உள்ள மனிதர் ஆவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்களிடம் இரண்டு விஷயங்கள் குஃப்ருடைய விஷயமாக இருக்கின்றன. ஒன்று வம்சத்தை பற்றி குறை கூறுவது, இன்னொன்று இறந்தவர்களை ஒப்பாரி வைப்பது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்லிம். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸ். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உமது சகோதரனிடம் சண்டையிடாதீர்கள், அவரை நோவினைப்படுத்தும் அளவு கேலி செய்யாதீர்கள், நிறைவேற்றாட முடியாத காரியங்களில் வாக்கு கொடுக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நயவஞ்சகனுடைய அடையாளங்கள் மூன்று. அவன் பேசினால் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தால் அதை நிறைவேற்ற மாட்டான், அவனிடம் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் மோசடி செய்வான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். கோல் சொல்பவன் சொர்க்கம் புகமாட்டான் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சொர்க்கம் புக தடையாக உள்ள பெரும் பாவங்களில் ஒன்று கோல் மூட்டுவதாகும். எந்த மனிதனிடம் கெட்ட பழக்கத்தை இந்த பழக்கத்தோடு சொர்க்கம் புக முடியாது. அல்லாஹு தாலா தனது கிருபையினால் அவருக்கு மன்னிப்பளித்து அல்லது அந்த குற்றத்திற்குரிய தண்டனையை கொடுத்து பரிசுத்தப்படுத்திய பிறகுதான் சொர்க்கம் புக வாய்ப்பிருக்கின்றது. அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கோல் சொல்வதை விட்டு பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன்.
ஹசரத் ஹுரைம் இப்னு ஃபாத்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹு தொழுதார்கள். தொழுது முடிந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று கொண்டு, பொய் சாட்சி சொல்வது அல்லாஹ்வை கொண்டு இணை வைப்பதற்கு சமமாக ஆக்கப்பட்டுள்ளது என்று மூன்று தடவை கூறினார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் இருபத்தி இரண்டாவது சூராவின் முப்பது முப்பத்தி ஒன்று இரண்டு வசனங்களை ஓதி காட்டினார்கள். எனவே அந்த விக்கிரக வணக்க வணக்கங்களில் உள்ள அசுத்தத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், பொய்யான பேச்சையும் தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ்விற்காக முற்றிலும் சாய்ந்தவர்களாக அவனுக்கு இணை வைக்காதவர்களாக ஆகிவிடுங்கள் என்ற வசனங்களை ஓதி காட்டினார்கள். நூல் அபுதாவூத். பொய் சாட்சி சொல்வது சிர்க் என்னும் சிலை வணக்கத்தைப் போல அசுத்தமான பாவமாகும். ஈமான் கொண்டவர்கள் சிர்க் வைப்பது, சிலையை வணங்குவது போன்றவற்றிலிருந்து விலகி இருப்பது போன்ற பொய் சாட்சி சொல்வதிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸினுடைய கருத்தாகும். நூல் மஆரிஃபுல் ஹதீஸ். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸ். யார் பொய் சத்தியம் செய்து ஒரு முஸ்லீமுடைய உடைமையை பிடுங்கிக் கொள்கின்றார்களோ அல்லாஹு தாலா அவருக்கு நரகத்தை கட்டாயமாக்கி சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்று நவின்ற பொழுது, யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது மிக சாதாரண பொருளாக இருந்தாலுமா அதற்கும் இதே தண்டனை கிடைக்குமா என்று ஒருவர் கேட்டார். அராக் மரத்தின் ஒரு கிளையாக இருந்தாலும் சரியே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹசரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் கொஞ்சம் பூமியை கூட முறையின்றி பறித்து கொள்கின்றார்களோ அதன் காரணமாக கியாமத்துடைய நாளன்று ஏழு பூமி வரை பூமியில் ஆழ்த்தப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் புகாரி. ஹஸ்ரத் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கொள்ளையடிப்பவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்றாவது ஹதீஸ். ஹசரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மூன்று மனிதர்களிடம் கியாமத் நாளன்று அல்லாஹு தாலா பேச மாட்டான், ரஹமத்துடைய பார்வையால் அவர்களை பார்க்கவும் மாட்டான், பாவங்களிலிருந்து அவர்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான், நோவினை தரக்கூடிய வேதனை அவர்களுக்கு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று தடவை கூறினார்கள். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஷ்டமடைந்துவிட்ட தோல்வி அடைந்துவிட்ட அந்த மக்கள் யார் என்று ஹசரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டபொழுது, தனது கைலியை கரண்டை காலுக்கு கீழ் தொங்க விடுபவர்கள், செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர்கள், பொய் சத்தியம் செய்து தனது பொருளை விற்பனை செய்பவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லீம். அல்லாஹு தஆலா இத்தகு செயல்களை செய்வதை விட்டு நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. ஆமீன்.
ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி இரண்டாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தனது அடிமையை அநியாயமாக அடிக்கின்றார்களோ கியாமத் நாளன்று அவரிடம் பழிவாங்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபின்றார்கள். நூல் தப்ரானி, மஜ்மஉ ஸவாஇத். பணியாளர்கள், வேலைக்காரர்கள், அடிமைகள் அனைவரையும் அடிப்பதும் இந்த எச்சரிக்கையில் அடங்கும். நூல் மாரிஃபுல் ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நோன்பு வைப்பது, தொழுவது, தான தர்மங்கள் செய்வது ஆகியவற்றை விட மிகச்சிறந்த அந்தஸ்துள்ள விஷயத்தை நான் உங்களுக்கு கூறட்டுமா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவ, அவசியம் கூறுங்கள் என்று சஹாபாக்கள் கூறினார்கள். மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை ஏற்படுத்துவது அனைத்தை விட சிறந்தது. ஏனென்றால் தங்களுக்குள் ஒற்றுமையின்றி இருப்பது தீனை சிதைத்து விடக்கூடியது. அதாவது கத்தியினால் தலைமுடியை முழுமையாக சுத்தம் செய்து விடுவதைப் போல தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்வதனால் தீன் இல்லாமலாக ஆக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. ஹஸ்ரத் ஹுமைத் இப்னு அப்துர் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்பவர்கள் தன் தாயார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக அறிவிக்கின்றார்கள், இரண்டு சாராருக்கு இடையே சமாதானத்தை உண்டு பண்ண கற்பனையான விஷயங்களை யார் எடுத்துரைக்கின்றார்களோ அவர் பொய் சொல்லியவராக ஆக மாட்டார். அவருக்கு பொய் சொல்லியதின் பாவம் ஏற்படாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பியுள்ளார்கள். நூல் அபூ தாவூத். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் உயிர் யார் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக தங்களுக்குள் நேசமாக இருந்த இரண்டு முஸ்லிம்களுக்குள் சச்சரவு உண்டாக காரணம் அந்த இருவரில் ஒருவரின் மூலமாக ஏற்பட்ட பாவத்தை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் முஸ்னத் அஹ்மத், மஜ்மஉ ஸவாஇத். ஹஸ்ரத் அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் முஸ்லிம் சகோதரருடன் மூன்று இரவுகளை விட அதிகமாக தொடர்பை துண்டித்து அவரை விட்டுவிட்டு இருவரும் சந்திக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் முகத்தை திருப்பி வைத்துக் கொள்வது எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஹலால் அல்ல. நட்பை உண்டு பண்ணிக்கொள்ள சலாம் சொல்வதில் முந்திக் கொள்பவர்கள் அந்த இருவரில் சிறப்பிற்குரியவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பினார்கள். நூல் முஸ்லீம். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன் முஸ்லிம் சகோதரருடன் மூன்று நாட்களுக்கு அதிகமாக தொடர்பை துண்டித்திருப்பது எந்த ஒரு முஸ்லீமுக்கும் ஆகுமானதல்ல. யார் மூன்று நாட்களுக்கு மேல் நட்பை துண்டித்திருப்பது மரணித்துவிட்டால் அவர் நரகம் புகுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபூ தாவூத். ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூ எட்டாவது ஹதீஸ். ஒரு மொமீன் தன்னுடைய மொமீனான சகோதரனிடம் நட்பை துண்டித்து அவனை மூன்று நாட்களுக்கு மேலே வெறுத்திருப்பது ஒரு மொமீனுக்கு ஹலால் ஆகாது. எனவே மூன்று நாட்கள் கழிந்துவிட்டால் தன் சகோதரரை சந்தித்து சலாம் சொல்லிக்கொள்ளவும். அவர் சலாமுக்கு பதில் அளித்துவிட்டால் கூலியிலும் நன்மையிலும் இருவரும் கூட்டாகி விடுவார்கள். அவர் சலாமுக்கு பதில் அளிக்காவிட்டால் அவர் பாவியாகி விடுவார்கள். சலாம் சொன்னவர் நட்பை துண்டித்து பாவத்தை விட்டு வெளியேறி விடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபூ தாவூத்.
ஹஸ்ரத் ஆயிஷா அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தன்னுடைய முஸ்லீம் சகோதரருடன் உள்ள தொடர்பை துண்டிக்க மூன்று நாட்களுக்கும் அதிகமாக நட்பு பாராட்டாமல் இருப்பது ஒரு முஸ்லீமுக்கு சரியல்ல. எனவே அவரை சந்தித்தால் மூன்று முறை அவருக்கு சலாம் கூறவும். ஒரு தடவை கூட சலாமுக்கு பதிலளிக்காவிட்டால் சலாம் சொன்னவருடைய மூன்று நாட்கள் தொடர்பை துண்டித்ததின் பாவமும் சலாமுக்கு பதில் கூறாதவரின் பொறுப்பாக ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் அபுதாவூத். தன் முஸ்லீம் சகோதரருடன் மூன்று நாட்களுக்கு மேல் நட்பை முறித்து கொள்வது எந்த முஸ்லீமுக்கும் ஆகுமானதல்ல. எதுவரை அந்த இருவரும் நட்பை முறித்திருக்கின்றார்களோ அதுவரை சத்தியத்தை விட்டும் புரண்டே இருப்பார். அந்த இருவரில் எவர் இணக்கம் கொள்ள முந்திக் கொள்கின்றார்களோ அவருக்கு நட்பை துண்டித்திருந்ததற்கு ப பரிகாரமாக ஆகிவிடும். இன்னும் முதலாவதாக நட்பை ஏற்படுத்தி கொள்ள வருபவர்கள் சலாம் சொல்லி மற்றவர்கள் அவரது சலாமை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், பதில் சொல்லவில்லை என்றால் சலாம் சொன்னவருக்கு மலக்குகள் பதில் சொல்வார்கள். மற்றவருக்கு சலாம் சொல்லாதவருக்கு ஷைத்தான் பதில் கொடுப்பான். நட்பு துண்டித்த நிலையிலேயே இருக்கக்கூடியவர் மரணித்துவிட்டால் சொர்க்கம் புகமாட்டான், சொர்க்கத்தில் ஒன்று சேரமாட்டார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹசரத் ஹிசாம் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஹசரத் ஃபலாலா இப்னு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், யார் தன் முஸ்லிம் சகோதரரோடு மூன்று நாட்களுக்கும் அதிகமாக தொடர்பை துண்டித்து அதே நிலையில் மரணித்துவிட்டால் அவர் நரகத்திற்கு சென்று விடுகிறார். ஆனால் அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹமத்தினால் அவருக்கு உதவி செய்தால் நரக நெருப்பு விட்டு தப்பித்துக் கொள்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி மஜ்மஉ ஸவாயித். யார் அதிருப்தியுற்று தன் முஸ்லீம் சகோதரருடன் ஓர் ஆண்டு வரை பேசாமல் இருக்கின்றார்களோ, சேராமல் இருக்கின்றார்களோ, அவர் அவருடைய இரத்தத்தை ஓட்டியதைப் போலதாகும். அதாவது அவருடைய முழுக்க தொடர்பை துண்டித்த பாவமும் அநியாயமாக கொலை செய்த பாவமும் ஒன்றுக்கொன்று நிகரானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அபு கிராஸ் சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் அபு தாவூத். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ். அரேபிய தீபகற்பத்தில் முஸ்லிம்கள் ஷைத்தானை வணங்குவதை விட்டு குஃப்ரு ஷிர்கில் விழுவதை விட்டும் ஷைத்தான் நம்பிக்கை இழந்து விட்டான். ஆனால் அவர்களுக்கிடையில் குழப்பத்தை பரப்புவதிலும் அவர்கள் தங்களுக்கிடையில் விரோதம் கொள்வதிலிருந்தும் அவன் நிராசையடையவில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லீம். ஒவ்வொரு திங்கள் அன்றும் ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் அல்லாஹு தாலாவிடம் அடியார்களுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அந்த நாளில் அல்லாஹு தாலா தனக்கு இணை வைக்காத ஒவ்வொரு மனிதரும் மன்னிப்பளித்து விடுகின்றான். ஆனால் எவர் தனது முஸ்லீம் சகோதரனுடன் விரோதம் பூண்டிருக்கின்றார்களோ அவர் இந்த மன்னிப்பை விட்டு தடுக்கப்பட்டு விடுவார். அந்த இருவரும் தமக்குள் மன்னிப்பை கேட்டு சமாதானம் செய்து கொள்ளும் வரை அந்த இருவரையும் அப்படியே விட்டுவிடுங்கள். அந்த இருவரும் தங்களுக்குள் சமாதானம் செய்து கொள்ளும் வரை அந்த இருவரையும் அப்படியே விட்டுவிடுங்கள். இவ்வாறு இரண்டு முறை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மலக்குமார்களுக்கு கூறப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்லிம். ஹஸ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஷாபான் மாதத்தின் பதினைந்தாம் இரவு அல்லாஹு தாலா அனைத்து படைப்பினங்களின் பக்கமும் கவனம் செலுத்துகின்றான். அனைத்து படைப்பினங்களையும் மன்னித்து விடுகின்றான். ஆனால் இரண்டு பேர் மன்னிக்கப்படுவதில்லை. ஒருவர் இணை வைப்பவர், இன்னொருவர் யாருடன் விரோதம் பூண்டவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் தப்ரானி, மஜ்மஉ ஸவாயித். ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், திங்கள் கிழமையன்றும் வியாழக்கிழமையன்றும் அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்தில் அடியார்களுடைய அமல்கள் முன்வைக்கப்படுகின்றன. மன்னிப்பு தேடுபவர்களுக்கு மன்னிப்பு அளிக்கப்படும், தௌபா செய்பவர்களுக்கு தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும். எனினும் விரோதம் கொண்டுள்ளவர்களை அவர்களது விரோதத்தின் காரணமாக விட்டு வைக்கப்படும். அவர்கள் விரோதத்திலிருந்து நீங்கி தௌபா செய்யும் வரை அவர்களுடைய இஸ்திக்ஃபார் பாவமன்னிப்பு தேடுவது ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தப்ரானி. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முஃமினுக்கு இன்னொரு முஃமினுடன் இருக்கக்கூடிய தொடர்பு ஒரு கட்டிடத்தை போன்றது. அதன் ஒரு பகுதி இன்னொரு பகுதியை வலுப்படுத்துகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். தங்களது இரண்டு கை விரல்களை மற்றொரு கை விரலோடு கோர்த்து காட்டினார்கள். முஸ்லிம்கள் இவ்விதத்தில் தங்களுக்கிடையில் ஒருவர் மற்றவரோடு சேர்ந்திருக்க வேண்டும், இன்னும் ஒருவர் அடுத்தவருக்கு பலத்திற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பதை விரல்கள் கோர்த்து காட்டுவதின் மூலம் விளக்கி சொன்னார்கள். நூல் புகாரி. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ். ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு பெண்ணை அவருடைய கணவனுக்கு எதிராக அல்லது ஒரு அடிமையை அவனுக்கு எஜமானுக்கு எதிராக தூண்டிவிடுபவன் நம்மை சார்ந்தவன் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். நூல் அபூ தாவூத். உங்களுக்குள் முன்னிருந்த சமுதாயத்தவர்களுடைய நோய் உங்களிடம் ஊடுருவி உள்ளது. அந்த நோய் பொறாமையும் குரோதமும் ஆகும். அந்த நோய் சிரைத்து விடக்கூடியது, முடிகளை சிரைத்து விடக்கூடியது என்று நான் கூறவில்லை. எனினும் அது மார்க்கத்தை சிரைத்து விடக்கூடியது. இந்த நோயின் காரணமாக மனிதனுடைய நற்குணங்கள் அழிந்து நாசமாகி விடுகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் திர்மிதி. ஆயிரத்தி நூற்றி எண்பதாவது ஹதீஸ். ஹஸ்ரத் அதா இப்னு அப்துல்லா குராசானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கிடையே முசாஃபஹா செய்து கொள்ளுங்கள், அதன் காரணமாக குரோதம் அகன்றுவிடும். உங்களுக்கிடையே அன்பளிப்பை கொடுத்து கொள்ளுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்வீர்கள், பகைமை போய்விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் முஆதா இமாம் மாலிக்.
அல்ஹம்துலில்லாஹ். முஸ்லிம்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியுள்ள வசனத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களையும் பார்த்தோம். இதுவரை பொறுமையாகவும் கவனத்தோடும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். ஹதீஸை கேட்பது மட்டுமில்லாமல் அதன்படி வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை சிறிது சிறிதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கவனமாக ஹதீஸ்களை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் ஹவுதல் கௌதர் எனும் தண்ணீரை வாங்கி பருகக்கூடிய பாக்கியத்தை மறுமையில் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தொழுகையை உள்ளச்சத்தோடும் பயபக்தியோடும் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கற்றதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நாம் கற்றதை மற்றவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை சரியான முறையில் ஓத கற்று அதை எப்பொழுதும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகையை பாங்கு சொன்னவுடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. யாரெல்லாம் தொழுகாமலும் குர்ஆன் ஓதாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அனைத்து முஸ்லிமான முஃமினான அனைவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முஸ்லீம்களாகிய நாம் அனைவரும் ஒன்று கூடி வாழக்கூடிய உண்மையான சண்டை இல்லாமல் நல்லபடியாக வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்டு மற்றும் துஆக்களுக்கு ஆமீன் சொன்ன உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். மேலும் மேலும் ஹதீஸ்கள் பார்க்க மற்றவர்களுக்கும் கேட்கக்கூடிய பாக்கியத்தை இதன் மூலம் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா அதற்குரிய நற்கூலியை தந்தருள்வானாக. ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மஃபிரத்துஹு.